பார்த்திங்கன்னா நம்ம வந்து கம்பெனிக்காரங்க கொடுக்கும்போது சைடில் வந்து வால்வு வச்சு விட்றாங்க. இந்த மாதிரி வச்சு விட்டுரும்போது நம்மளுக்கு வந்து க்ளீன் பண்ண முடியறதில்ல. கீழே வந்து கொஞ்சம் 2 இன்ச்சு தண்ணி நிற்குங்க, 5 லிட்டர் தண்ணி நிற்குது, க்ளீன் பண்ண முடியறதில்ல. அப்போ வந்து நம்மளுக்கு இது பாசம் கட்டிக்குது. அது நம்ம என்ன பண்ணியிருக்கோம்னாக்கா கீழே வந்து இதைய அப்படியே விட்டுட்டுங்க. நம்ம டம்மி போட்டு அடிச்சுட்டு கீழே வந்து ஒரு ஹோல்ஸ் போட்டு வேறு இது பண்ணிட்டு பாருங்கள். இந்த மாதிரி ஹோல்ஸ் போட்டு கீழே வந்து கம்ப்ளீட்டாக தண்ணி போகிற மாதிரி பண்ணிட்டுங்க. இதை வந்து கம்பெனிக்காரங்க வந்து அப்படியே புனல் மாதிரி கொடுத்து செட் பண்ணி கொடுத்தாங்கன்னா நல்லாயிருக்கு. இந்த மாதிரி பண்ணிடும்போது பார்த்திங்கன்னா தண்ணி கம்ப்ளீட்டாக கீழே போயிடுது. அப்போ வந்து நம்ம க்ளீன் பண்ணுற வேலை ரொம்ப ஈஸியாக இருக்குது. தண்ணி பார்த்திங்கன்னா எவ்வளோ ஸ்பீடாக போகுதுன்னு பாருங்கள். அப்புறமா தண்ணி வந்து சுத்தமாக போகிறதுக்காக நம்ம வந்து அந்த அந்த இதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக மேலே நீட்டி விடணும். இல்லை அப்படின்னாக்கா கோழி வந்து ஆட்டிகிட்டே இருந்தால் பிடுங்கிட்டு போயிருங்க. மேலே வந்து டம்மி போடக்கூடாது, அந்த மரம் போடக்கூடாது. மரம் போடணும், அது அரை இன்ச்சு தண்ணி நின்னுக்கு. அதுக்காக அரை இன்ச்சு வந்து நிப்பில் விட்டுட்டு நம்ம வந்து அந்த ஆங்கிள் கிரைண்டரில் ஸ்டீல் கட்டரை போட்டு அந்த காடி பண்ணி விட்டோம்னா அதில் வந்து தண்ணி போயிடுது பாருங்கள். சுத்தமாக ஒரு சொட்டு தண்ணி இல்லாமல் போயிருங்க. நம்ம வந்து குஞ்சில் வந்து சக்கரை தண்ணி கொடுக்குறோங்க, இது கரும்பு சக்கரை தண்ணி, கருப்பட்டி தண்ணி கொடுக்குறோம். அப்போ பார்த்திங்கன்னா இந்த 5 லிட்டர் தண்ணி நின்றுக்கும் போது நம்மளுக்கு வந்து பெரிய பிரச்சனையாக இருக்குது. அப்புறம் இந்த ஓசோட தூக்கி வந்து நம்ம கம்ப்ளீட்டாக அந்த பக்கம் எடுத்து ஊற்றுறதுக்கு வந்து இந்த ஓசோடு இருக்கும்போது ரொம்ப சிரமமாக இருக்குது. லேடிஸ் எல்லாம் எடுத்து ஊற்றுறதுக்கு வந்து ரொம்ப சிரமமாக இருக்குது. அப்படிங்கிறக்காக நம்ம இந்த மாதிரி பண்ணிட்டுங்க. இது வந்து ரொம்ப பெஸ்ட் ஐடியாவாக இருக்குது. அந்த மரம் உள்ள வந்து பாக்ஸில் அடியில் ஓட்டை போடும்போது அதுக்கு ஒரு பிட்டை செட் பண்ணிவிட்டு நம்ம வேறு ஒன்றில் ஓட்டை போட்டு பார்த்துட்டு மரம் போட்டு அப்புறமா இதில் ஏற்றணுங்க. இது வந்து என்ன நல்லா டைட்டாக போடணும். நாட்டுக்கோழி வந்து இது வந்து செக் பண்ணிகிட்டே இருக்கும்போது பிடுங்கிரு, அது ஒரு பிரச்சனையாக இருக்குது. அதனால் இந்த மாதிரி போட்டோம்னாக்கா நம்மளுக்கு வந்து ரொம்ப பெஸ்ட்டாக இருக்குது. இந்த நான் சொன்ன மாதிரி கம்பெனிக்காரங்களே கீழே வந்து அடியில் புனல் மாதிரி வர மாதிரி ஒன்று கொடுத்துட்டாங்கனாக்கா ரொம்ப சிறப்பாக இருக்குது. அப்புறமா நம்ம வந்து வேக்சின் பண்ணுறவங்களுக்கு வாட்டர் வேக்சின் பண்ணும்போதும் அதில் இருக்கிற தண்ணி வந்து கம்ப்ளீட்டாக போயிடணும். அப்போ தான் நம்மளுக்கு வந்து ஜீரோ பண்ணிவிட்டு அப்புறமா புது தண்ணி விடணும். இந்த சக்கரை தண்ணி கொடுக்கும்போது பார்த்திங்கன்னா 5 லிட்டர் தண்ணி இருக்குது. அப்போ நம்ம அதை எடுத்து ஊற்றுறதில்ல, நீக்கி விட்டாலும் போகாது. அப்புறம் மறுபடியும் அது கூட நம்ம தண்ணி விட்டுற போது அது வந்து மறுபடியும் கலந்துக்கிட்டே தான் இருக்குங்க. எப்பவுமே பார்த்திங்கன்னா ஒரு மெடிசன் கொடுத்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு மெடிசன் கொடுக்கும்போது கம்ப்ளீட்டாக தண்ணி வந்து ஜீரோ பண்ணிடணும், எதுவுமே இருக்கக்கூடாது. அப்புறமா நம்ம வேறு தண்ணி கொடுக்கணும். அப்படி கொடுத்தோம்னா தான் கோழிக்கு வந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லாயிருக்கு.